இந்த மாதிரி ராவணனோட சுற்றுவட்ட பாதையில் சுற்றிக்கிட்டு இருந்த இலங்கையில் இருந்த கிரகங்கள் வந்து நம்மளோட அந்த சுவேலையில் இருந்த ராம லக்ஷ்மணர், சுக்ரீவன், அங்கதன், நீலன், ஜாம்பவான், ஹனுமான் இவங்க மேலே வந்து ஒவ்வொருத்தராக மோதுறாங்க. இந்த சைடில் இருக்கவங்களும் மோதுறாங்க. இந்த மாதிரி பயங்கரமான யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு. இலங்கையில் இருந்த கிரகங்கள் ஃபுல்லும் எக்ஸ்ட்ரா லார்ஜு ராட்சச கிரகங்கள், பிக்கர் சைஸ். இப்போ நம்ம வந்து கும்பகர்ணனை பார்ப்போம். கும்பகர்ணன் என்ன சைஸ் அப்படின்னா, நம்மளோட சனி கிரகம் இருக்குல்ல, கும்பம் அப்படிங்கிற ஏரியாவில் நம்மளோட சனி கிரகம் இருக்குது. அந்த ஏரியா சைஸு ஒரு காதான். அப்போ அந்த கும்பகர்ணனோட சைஸை பார்த்துக்கோங்க, எவ்வளோ பெரிய, நம்மளோட மொத்த டோட்டல் சோலார் சிஸ்டத்தை விட கும்பகர்ணனோட சைஸ் வந்து ரொம்ப பெருசு. அந்த மாதிரி சைஸ் உள்ள அந்த கும்பகர்ணனோட நம்ம ராமர் லக்ஷ்மணர் போன்ற சின்ன கிரகங்கள், சூரியன் சூரியன் போன்ற கிரகங்கள் வந்து மோதுறாங்க. அந்த மாதிரி பயங்கரமான மோதல் நடக்குது இப்போ. ஏன்னா அந்த சுற்றுவட்ட பாதையில் ரொம்ப நாள் கழித்து தான் அந்த கும்பகர்ணன் சுற்றி வருவார். அந்த ஃபுல் சுற்றுவட்ட பாதையில் அவர் வந்து ஒரு ஃபைவ் மந்த்ஸ் ரொம்ப ஸ்டாக்னண்ட்டாக ஸ்லோவாக சுற்றிக்கிட்டு இருப்பார். ஒன் மந்த் ஸ்பீடாக ஒரு ரவுண்டு பண்ணிடுவார். அப்புறம் திருப்பி ஃபைவ் மந்த்ஸ் ரொம்ப ஸ்லோவாக சுற்றுவார். கிட்டத்தட்ட ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த ஒரு ரவுண்டு ஒன் மந்தில் ஸ்பீடாக சுற்றுவார். அந்த மாதிரி ஒரு கிரகம் கும்பகர்ணன். இப்போ அந்த கிரகத்தோட பயங்கரமான மோதல் மோதுவாங்க. எல்லா கிரகங்களும் அந்த கும்பகர்ணனோட அப்படி மோதி எல்லாருமே டேஷ் பண்ணதில் கும்பகர்ணன் பாட் பாட்டாக பாட் பாட்டாக இதாவார். இப்போ எப்படி அந்த கும்பகர்ணனை தாக்குறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த நம்ம சுவேலை ஏரியாவில் சந்திரன் சைஸ் கிரகங்கள் இருக்குங்கல்ல, சந்திரன் சைஸில் இருக்க கிரகங்களை ராமர் லக்ஷ்மணர் அங்கதன் இவங்கெல்லாம் மோதி அந்த சந்திரன் சைஸ் இருக்க கிரகங்கள் போய் போய் மோதுவாங்களாம் கும்பகர்ணன் மேலே. அந்த மாதிரி மோதுனதில் இப்போ ஒரு சின்ன போர்ஷன் உடையும், ஒரு சின்ன போர்ஷன் உடையும், அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த போர்ஷன் உடஞ்சி கும்பகர்ணன் வந்து கடைசி சுக்கு நூறு ஆயிடுவார். அவரோட பசங்க ரெண்டு, அவர்கிட்ட இருந்து வந்த கிரகங்கள் கும்பன் நிகும்பன் ரெண்டு கிரகங்கள் இருக்குமா.